ஆறு முதல் பத்து வயசு வரைக்கும் வகுப்புகளுக்கு பத்து வகுப்பு வரைக்குமே பள்ளிகள்ல கிளாஸ் எடுக்கக்கூடிய ஆசிரியர்கள், பட்டதாரி ஆசிரியர்கள் வந்து அவங்களுக்கான அந்த ஆசிரியர் தகுதி தேர்வு எழுதி பாஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஆசிரியர் தகுதி தேர்வு எழுதி பாஸ் பண்ணவங்களுக்கு பணி நியமனம் வழங்குவதற்கான முயற்சிகள் இருக்கும் பொழுது அதற்கான தகுதி தேர்வு அப்படிங்கிறது ஒண்ணு வந்து அரசால வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த தகுதி தேர்வு எட்டு மாதங்களுக்கு முன்பாக நடந்திருக்கிறது. அந்த தகுதி தேர்வு எழுதி இருக்கக்கூடிய அந்த பட்டதாரி ஆசிரியர்கள் பல பேர் வந்து இதுல தேர்ச்சி பெற்றிருக்கிறாங்க. தேர்ச்சி பெற்றிருக்கக்கூடிய நிலையில அவர்களுக்கான பணி நியமன ஆணை அப்படிங்கிறது கடந்த நவம்பர் முப்பதாம் தேதி வழங்கப்படுறதா வந்து இந்த தமிழ்நாடு அரசு வந்து அறிவிச்சிருந்தாங்க பள்ளிக்கல்வித்துறை மூலியமா. ஆனா நவம்பர் முப்பதாம் தேதியும் அந்த பணி நியமன ஆணை வந்து வழங்கப்படலை அப்படின்றதுனால கிட்டத்தட்ட பல ஆண்டுகள் வந்து ஆசிரியர்களா வந்து பணி நியமனம் கிடைச்சு அரசு வேலையில பணிபுரியணும்னு நினைச்சிட்டு இருந்தவர்கள் அனைவருமே, பட்டதாரி ஆசிரியர்கள் அனைவருமே தற்பொழுது தங்களுடைய பணியாணை கிடைக்கப்படாத சூழலால் ஒரு உறுதியற்ற சூழல்ல பள்ளிகள்ல இருக்கக்கூடிய நிலை அப்படிங்கிறது வந்து தொடர்றதா வந்து தங்களுடைய கைகள்ல புத்தகங்களை ஏந்தி குடும்பத்தோட எழும்பூர் ராஜரத்னம் மைதானத்துல வந்து மைதானத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சாலையில போராட்ட களத்துல வந்து கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் சொல்லிட்டு அரசு நோக்கி கவனத்தை ஈர்க்கக்கூடிய நிலையில வந்து உட்கார்ந்துருக்காங்க. குறிப்பா பாக்குறப்ப அந்த பிடி பிஆர் டி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்வு எழுதி ஒரு வருஷம் முடிஞ்சதுக்கு அப்புறமே தெரிவு பட்டியல்கள் வெளியிட்டு எட்டு மாசம் ஆயிருக்குது. இந்த எட்டு மாசத்துக்கு அப்புறமும் இப்ப வரைக்குமே பணி நியமன ஆணை வழங்காதனால ஒவ்வொருத்தருக்கெல்லாம் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்துல இருந்து ஐம்பது வயது வரைக்கும் ஆகுது. இந்த சூழல்ல வந்து அவர்களுக்கு ஆசிரியர் பணி நியமன ஆணை வழங்கி அவங்க எப்படி கவர்மெண்ட் வேலையை வந்து செய்யறது, அண்ட் அவங்க அது வரைக்குமே காத்திருக்கக்கூடிய நிலை தான் பல ஆண்டுகள் காத்திருந்தும் இப்ப அதற்கான தீர்வா அந்த ஆசிரியர் தகுதி தேர்வு நடத்தப்பட்டு அதுக்கப்புறமா பணி நியமனத்திற்கான நியமன தேர்வும் நடத்தப்பட்டு தங்களுடைய தீர்வு கிடைக்கப்படலை அப்படிங்கிற ஒரு அதிருப்தியில ஆஹ் ஒன்பதாம் கிளாஸ் ஆகட்டும் பத்தாம் கிளாஸ் ஆகட்டும் ஒவ்வொரு வகுப்புக்கான புத்தகங்களை கையில ஏந்தி தங்களுடைய குடும்பத்தோட குழந்தைகளோட இந்த இடத்துல வந்து உணவுப் பொருட்களை வீட்டுல இருந்தே கட்டி எடுத்துட்டு வந்து பல மாவ மாநில மாவட்டங்கள்ல இருந்து வந்திருக்காங்க. குறிப்பா பல மாவட்டங்கள் சொல்றப்ப திருச்சியில இருந்தும் சரி கோவையில இருந்தும் சரி ஒருங்கிணைஞ்சு ஒரு இருநூறுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்துல வந்து ஈடுபட்டிருக்காங்க. அவங்களுடைய கோரிக்கையா என்ன வைக்கிறாங்க அப்படின்னா, வரக்கூடிய மார்ச் மாதத்துக்குள்ள அவங்களுடைய அந்த நியமன தேர்வு நடத்தப்பட்டு ரிசல்ட் வெளியாயிருக்கு இல்லைங்களா, அதுல தகுதி பெற்றிருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கான அந்த பணி நியமன ஆணையை வழங்கி அவங்களுடைய அரசு வேலையை உறுதி செய்யணும் அப்படின்ட்டு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரை வந்து வேண்டுகோள் விடுத்து கேட்டிருக்கிறாங்க. குறிப்பா பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் வந்து சந்திக்கிறதுக்கான பல முயற்சிகள் ஏற்பட்ட பொழுது தங்களை மனநல நோயாளிகள் போலவே அவங்க வந்து ட்ரீட் பண்ணதாகவும் அந்த தரப்புல பார்க்கப்பட்டதாகவும் சொல்லப்படுது. அதனால வரக்கூடிய மார்ச்சுக்குள்ள அவங்களுக்கான பணி நியமன ஆணையை வழங்கி அரசு வேலைகளை உறுதி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க எழும்பூர் ராஜரத்னம் மைதானத்துல பட்டதாரி ஆசிரியர்கள் நியமன தேர்வுல பாஸ் பண்ண பட்டதாரி ஆசிரியர்கள் தங்களுடைய கோரிக்கையை வந்து கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தின் மூலியமா வெளிப்படுத்திட்டு இருக்காங்க.